ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டியான அதே நேரத்தில் நல்ல சத்து நிறைந்த பச்சைப்பயிறு போட்ட காரக்குழம்புங்க. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ரொம்ப தேவையான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இதுதாங்க. நம்ம நார்மலாக முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வைப்போம்ல, அது மாதிரியே செஞ்சுருங்க. அதில் நம்ம இந்த பச்சைப்பயிறு வேக வச்சு போடுறது ஒன்று தாங்க ஒரே ஒரு வேலை. இதுக்கு நான் சும்மா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து பல்லுக்கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளி, முருங்கைக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், வெந்தயம் தாளிக்கிறதுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து பச்சை பயிரை ஊற வச்சுருந்ததை நான் இப்போ வந்து சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுனால கடாயிலே போட்டு வேக வச்சுட்டேங்க. நீங்கள் ஒரு வேளை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னாக்கா ப்ரெஷர் குக்கரில் போட்டிங்கன்னா மட்டும்தான் வேகும். இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த மாதிரி வாணலில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு, வேக வைக்கிறதுக்கு. இப்போ நான் அது வந்து எனக்கு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்ததுனால மத்தியானம் சமையலுக்குங்கிறனால நான் காலையில் சமையல் முடிஞ்சோடனே ஊற வச்சுட்டேங்க. இப்போ அதனால நான் அதை எடுத்து ஈஸியாக இப்போ வேக வச்சுட்டேன். இப்போ வந்து வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வெந்தயம், நம்ம ஏற்கனவே வச்சுருந்த நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுருங்க. அதெல்லாம் முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான், மற்றபடி இதில் ஒன்று வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் தான் போடுறோம். தனியாக நீங்கள் வெறும் பயிர் போட்டிங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ இதில் வந்து நம்ம குழம்பு தூள்னு தனியாக வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்க, அது வந்து நான் இப்போ வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவு போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேங்க. புளிக்கரைசல் வந்து நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நம்ம இப்போ போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சும்மா எண்ணெயிலே போட்டு அது சும்மா வ இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, சாட்டே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சே சேர்த்துக்கணுங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த இந்த பருப்பையும் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி விட்டிங்கன்னா போதும். இது ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து வாரம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சம் பருப்பு நிறைய செஞ்சுட்டேன், அதனால் பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதை வேணால் நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வந்து சுண்டல் மாதிரி செஞ்சு ஈவினிங்கில் கூட கொடுக்கலாம். அதனால் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியான சமையல் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends. எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு பாருங்கள்.